ikey boss tv நேயர்களுக்கு வணக்கம். என்னைய மொத்தமாவே அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியலங்க. என் படம் அச்சமில்லை அச்சமில்லை இப்ப வரைக்குமே ரிலீஸ் ஆகல. இதுக்கு காரணம் அவங்களோட கம்பெனி தான். இதை நான் எங்கேயாச்சும் இது வரைக்கும் நான் சொல்லி இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு ameer அவர்கள் ரொம்பவே மன வருத்தத்துல பேசியிருக்காரு. இந்த மாதிரி அப்டேட்டான நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ameer பல விஷயங்களை மக்கள் கிட்ட பேசிட்டு இருக்காருங்க. அதுலயும் குறிப்பா அவருக்கு நடந்த கொடுமைகள் பத்தி சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் மௌனம் பேசியதை ரிலீஸ் ஆகி இருபத்தோரு வருடங்கள் ஆனதுக்கு நன்றி தெரிவிச்சு ameer அவர்கள் பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் ameer அவர்களுக்கு நடந்த பல கொடுமைகளை எல்லாம் ஒன்னொன்னா வெளியில வந்துட்டு இருக்குங்க. அதுல முக்கியமா ஒண்ணு ameer அவர்கள் நடிச்சு ப்ரொடியூஸ் பண்ண படம் தான் அச்சமில்லை அச்சமில்லை. இந்த படத்தை சூர்யாவோட ரிலேட்டிவ் கம்பெனியான ட்ரீம் வாரியர் வாங்கி ரிலீஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு சைன் போட்டேன் அப்படின்னு ameer சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப வரைக்குமே ரிலீஸ் பண்ணலங்க. அது ஏன்னு எனக்கே தெரியல. இதை நான் யார்கிட்டயாச்சும் இது வரைக்கும் சொல்லியிருப்பேனா? இத்தனை வருஷத்துல யார்கிட்டையும் நான் ஒரு வார்த்தை கூட சொல்லலைங்க. இது மாதிரி இன்னும் நிறைய இருக்குங்க, நான் பேசாம இருக்கேன், என்னைய பேச வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ameer ரொம்ப மனசுடைச்சு பேசியிருக்காரு. இப்போதான் எல்லாருக்குமே தெரியுது இத்தனை வருடங்களா அமீருக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனா இது வரைக்குங்க suriya அவர்களும் சரி கார்த்தி அவர்களும் சரி யாருமே எதுவுமே பேசல. இப்படி ஒரு விஷயம் நடக்கிற மாதிரியே அவங்க காட்டிக்கவும் இல்லைங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.